நான் இதுக்கு பிறகு வாழ்றதுல அர்த்தம் இல்லை, நான் தற்கொலை செய்து கொள்ள போறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இதுக்கு பின்னால் தான் உயிர் வாழக்கூடாது என்ற முடியாது என்ற ஒரு விஷயத்தை அவர் வந்து தன் விரலுக்கு இடையில அந்த மருந்து அடிச்சு இறக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம், தற்கொலை செய்யற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது லேசி, அது யாராலும் செய்து கொள்ளலாம். பிரசவத்தில இருந்து இறக்கு வரைக்கும் போராட்டம் இந்த உலகத்துல, இதுக்கெல்லாம் தற்கொலை ஒரு முடிவா? ஒரு சஹாபி பள்ளியில உட்கார்ந்து ரொம்ப கவலையோட உடைஞ்சி சுக்குநூறாகி தோற்றம் எல்லாம் மாறி உட்கார்ந்து இருக்கிறாரு. Meezan TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில நாங்கள் எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 30 வயதே நிறைந்த கிறிசாந்த் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வைத்தியர் தற்கொலை செய்து கொண்ட விடயம் சம்பந்தமாக தான் பேச போறோம். ஒரு வைத்தியர் தற்கொலை செய்து கொண்ட ஒரு விஷயமா அப்படின்னு மிகப்பெரிய ஆச்சரியம் இருக்கும் இல்லையா? இதுக்கான காரணங்கள் என்ன, இவரை சுற்றி என்ன வகையான பிரச்சனைகள் நடந்தது, எதற்கான இப்படி ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னு ஒரு பல்வேறு விஷயங்களை தான் ஒரு சமூக விழிப்பூட்டலுக்காக நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். இதுவரைக்கும் எங்களோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வழங்குங்க. அப்போதுதான் எங்களுடைய சேனல் அடுத்த கட்டத்திற்கு போறதுக்கான பெரும் வாய்ப்பாக அது அமையும். சரி, யாழ்ப்பாணத்துல பருத்தித்துறை போதனா வைத்தியசாலையில வைத்தியர் தங்குற விடுதியில வந்து தங்கியிருக்கிறார் வந்து இந்த வைத்தியர். இவர் வந்து ஒரு கால் பண்றாரு வந்து அவருடைய காதலி, அவர் ஒரு வைத்தியர். கால் பண்ணி நான் இதுக்கு பிறகு வாழ்றதுல அர்த்தம் இல்லை, நான் தற்கொலை செய்து கொள்ள போறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். காதலிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. உடனடியாக செய்வதறியாம என்ன செய்யற அப்படின்னு ரொம்ப யோசிச்சு போட்டு உடனடியாக அவருக்கு தெரிஞ்ச ஒரு மூத்த டாக்டருக்கு கால் பண்ணி சொல்றாரு, இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறாரு, என்ன பண்றது தெரியல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றார். உடனடியாக அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு பொறுப்பான வைத்தியரை அணுகி விஷயத்தை அவர் கவனத்துக்கு கொண்டு போறாங்க. உடனடியாக வைத்தியர்கள் வந்து அந்த விடுதிக்கு போய் இவர் தங்கியிருக்கிற அறையை திறக்க முற்பட்ட போது திறக்க முடியல, தாளிட்டு இருந்ததாக சொல்லப்படுது. கதை உடைச்சு உள்ளுக்கு போய்த்து பாக்குறாங்க. அவரை கட்டில அப்படியே உறங்கி கிடக்கிறத பாக்குறாங்க. எழுப்பி பார்த்தாங்க, எலும்பில்ல, நிரந்தரமாகவே இந்த உலகத்தை விட்டு அவரு போயிட்டாரு. எதை பயன்படுத்தி இவர் இறந்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்த்த நேரம், சில தினங்களுக்கு முன்னால ஆபரேஷன் தியேட்டர்ல மயக்க மருந்து எப்படி பயன்படுத்துற அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டு ஏதோ ஒரு வகையில அதை எடுத்து இதுக்கு பின்னால் தான் உயிர் வாழக்கூடாது என்ற முடியாது என்ற ஒரு விஷயத்தை அவர் வந்து தன் விரலுக்கு இடையில அந்த மருந்து அடிச்சு இறந்திருக்கிறதாக சொல்லப்படுது. ஒரு வைத்தியர் தற்கொலை செய்யற அளவுக்கு இந்த உலகம் ஏன் அவருக்கு வெறுத்து போச்சு, இவரை சுத்தி என்னதான் பிரச்சனை நடந்தது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் தான் இன்னைக்கு நாங்க பேச போறோம். முதல்ல இவர் வந்து 7 வருஷமாக ஒரு பெண் டாக்டர் அவர் காதலிச்சு வந்திருக்கிறாரு. அந்த பயணத்துல வந்து திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசுற போது தாய் வந்து ஜாதகம் பார்த்திருக்கிறார். அந்த ஜாதகத்துல வந்து இந்த திருமணத்துக்கு வந்து சரியான பொருத்தங்கள் இப்போதைக்கு இல்லைன்னு ஒரு 3 வருஷத்துல இதை செஞ்சு கொள்ளலாமே அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. அந்த விஷயத்தை வந்து டாக்டரை கவனத்துக்கு கொண்டு வந்த 3 வருஷம் தள்ளி வச்சுக்கொள்ளலாம் திருமணத்தை, அதுக்கப்புறம் நல்ல ஒரு பொருத்தம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. தாய் வந்து பெற்றவள் இல்லையா, ஏதோ ஒரு பிள்ளை நல்லா இருக்கணும்ன்ற நோக்கமோ என்னவோ கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கலாமே அப்படின்னு ஒரு யோசனையில அதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கொள்வோம் அப்படின்னு முடிவுக்கு வாரா. அதே நேரம் பெண் தரப்புல, பெண் டாக்டர் அவங்களோட தரப்புல அவங்களும் பெண் குழந்தை பெற்றவங்க இல்லையா, ஒரு விஷயம் முடிஞ்சா தான் அடுத்த குழந்தைகள் மற்ற மற்ற விஷயங்களை பார்க்க முடியும், நடக்குமா நடக்காத ஒரு கேள்வியோட ஒரு விஷயம் பயணிக்க முடியாது இல்லையா, ஏதோ ஒரு தீர்மானத்துக்கு வரணும் ஒரு நிர்பந்த சூழலும் அவங்களுக்கும் இருக்கும், அதுவும் பிள்ளை கிடையாது இல்லையா. அந்த வகையில பெண் தரப்பால திருமணம் முடிச்சாகணும் அப்படின்னு ஒரு விஷயத்த பெண் டாக்டர் சொல்லியிருக்கிறார். இப்பதான் இவருக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. இதுல எந்த பக்கம் இருந்து ஒரு பிரச்சனையா அணுகிற அப்படின்னு ஒரு விஷயம் தெரியாம என்ன பண்றது தெரியாம பல நாள் மன உளைச்சல்ல கவலையோட துக்கத்தோட தாயோட பக்கம் நின்று ஒரு பிரச்சனையை அணுகி கல்யாணம் 3 வருஷம் தள்ளி போறது என்ற ஒரு விஷயத்துக்கு முடிவுக்கு வரதா, அல்லது காதலி சொல்ற மாதிரி இப்போதே திருமணத்தை முடிச்சுக் கொள்வோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்றதா, இதுல இப்படியான ஒரு விஷயத்துக்குள்ள டாக்டர் பல நாள் வாழ்ந்திருக்கிறாரு. இறுதியாகத்தான் அந்த கோல்ல அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் அந்த உலகத்தை விட்டு பிரிய போறேன் அப்படின்ற ஒரு விஷயம் நடத்த முடியுது. இங்க காதல் என்பது ஒரு பிரச்சனையா, அல்லது வந்து ஜோதிடம் என்பது ஒரு பிரச்சனையா, இல்லை இதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷனை சுத்தி நடக்கிற இந்த பிரச்சனைகள் இதை ஹேண்டில் பண்ண முடியாமல் போனது ஒரு பிரச்சனையா அப்படின்னு 3 விஷயங்கள் நான் உங்கள் முன்னால வைக்கிறேன். உண்மையிலே இந்த மூணையும் எடுத்து பார்த்தா முதல் விஷயம் காதல் அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்ப்போமே. இது ஒன்றும் டீனேஜ் பருவ காதல் இல்லை, இது வந்து ஒரு முதிர்ச்சியான காதல். 7 வருஷம் காதலிச்சிருக்கிறாங்க, இப்ப அவருக்கு 30 வயசு. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல இந்த காதலர்களுடைய விஷயங்களை என்ன வகையில ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஒரு டீனேஜ் காதல் அல்ல, ஈர்ப்பு காதல் அல்ல, இது ஒரு பக்குவமான காதல். இது காதலை பொறுத்த வகையில அந்த காதலர்கள் விஷயத்துல நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கும் போது அந்த காதலர்கள் என்ன வகையான வாழ்க்கைக்குள்ள இருக்காங்க, அவர் காதல் எவ்வளவு தூரம் பயணிச்சிருக்கிற விஷயத்தை பார்க்கணும். காதல முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? பார்த்த உடனே காதல். மொழி தெரியா, இனம் தெரியா, வயது தெரியா, பேரு தெரியா, ஏதோ ஒரு பளிச்சுன்னு ஒரு முகம் நமக்கு தெரியும் இல்லையா, அது ஒரு காதல். இந்த காதல் காலப்போக்குல நல்ல புரிதலுக்குள்ள வரும். ரெண்டு பேருமே ஒத்து போற பல விஷயங்கள் இருக்கும், முரண்பாடுகளே இருக்காது, சுமூத்தா பேசிட்டு இருப்பாங்க. நிறைய விட்டுக் கொடுப்பு, சகிப்புத்தன்மை, ரெண்டு பேருமே புரிதலோட பயணிப்பாங்க. இப்படி போனவங்களுக்குள்ள ஒரு இறுக்கம் ஒன்று வந்து அது மூணாவது ஸ்டெப்புக்குள்ள போகும். இந்த ரெண்டாவது ஸ்டெப்ல வந்து முரண்பட்டாங்கன்னா அவங்களை பிரிஞ்சுக்குவாங்க, அது வேற ஒரு இடத்துக்கு போகாது. இப்படி நல்ல புரிதலோட பயணிக்கிறவங்க மூணாவது ஸ்டெப்புக்குள்ள போவாங்க. அங்க என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இல்லாம நீ இல்ல, நகமும் சதையுமாக இரண்டரை கலந்துருவாங்க. இப்படி கலந்து ட்ராவல் பண்றவங்களை நாங்க சரியான முறையில அவங்களுடைய காதலுடைய ஆழமகலம் தெரியாம நாங்க ஏதாவது ஒரு விஷயத்தினால அவங்கள பிரிக்கிறதோ அல்லது இந்த விஷயத்துல கேள்விகள் எழுப்பப்படுறதாக ஒரு விஷயம் நடந்துட்டா அவங்க எடுக்கிற முடிவு தற்கொலை என்று உளவியல் ஒரு பக்கத்துல சொல்லுது. அதனால ஒரு விஷயத்துக்கு தீர்வு சொல்லும் பொழுது, ஒரு பிரச்சனை அணுகும் பொழுது அவங்க இந்த இடத்துல இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் பார்த்துக்கொள்ளணும் என்பது இந்த ஒரு வைத்தியரோட விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் மூட நம்பிக்கை. அது எல்லா சமூகத்திலையும் அது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயம் தான். அப்படியான ஒரு விஷயம் பரிதாபகரமாக நடந்து முடிஞ்சிருக்கிறது என்பது அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை பற்றிய விமர்சனங்கள் நான் சொல்வதற்கு இல்லை. நம்மளை சுத்தி ஒரு பிரச்சனை நடக்குதா, அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ற அப்படின்ற ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய ஆளுமை. அவர் வைத்தியரா இருக்கலாம், எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, நம்மளை சுத்தி ஒரு பிரச்சனை நடக்குதா, அது ஆளாகல நமக்கு தான் தெரியும். அதுல வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு நமக்கு தான் இருக்கு அந்த பிரச்சனையில தீர்வுக்கு. அதை நோக்கி தான் நாங்க பயணிக்கணும். இறக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம், தற்கொலை செய்யற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது லேசி, அது யாராலும் செய்து கொள்ளலாம். வாழ்வது என்பதுதான் கஷ்டம், அதுக்காக மனுஷன் போராடணும். இன்னைக்கு பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யார் இருக்காங்க? பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு தற்கொலைன்னா இன்னைக்கு மனிதன் சொல்லி எவனுமே இந்த உலகத்துல இருக்க முடியாது. யாருக்கு பிரச்சனை இல்லை? பிரசவத்தில இருந்து, கருவறையில இருந்து, பிரசவத்தில இருந்து இறக்கு வரைக்கும் போராட்டம் இந்த உலகத்துல. இதுக்கெல்லாம் தற்கொலை ஒரு முடிவா? இவர் விஷயத்துல என்ன நடந்திருக்குது? என்னது பழமொழின்னு சொல்லுவாங்க இல்லையா, இருத்தலை கொல்லியினுள் எறும்பு போல ரெண்டு பக்கத்துல நெருப்பு, அந்த எறும்பு எங்க போகும்? காதலின் பக்கம் நின்று முடிவெடுப்பதா, தாயின் பக்கம் நின்று முடிவெடுப்பதா, இல்ல ஒரு மூணாவது பொதுவான ஒரு முடிவுக்கு நான் வருவதா அப்படின்னு சொல்லி ஒரு தற்கொலை ஒரு விஷயத்துக்குள்ள அவர் போயிருக்காரா இல்லையா? இந்த ஒரு விஷயம் என்னத்தை காட்டுது அப்படின்னு கேட்டா, இவர் சாதாரண எப்படி அவங்க முடிவுக்கு வர முடியாது. மருத்துவத்தை படிச்சுட்டு வந்தவர், பெரிய போராட்ட குணம் உள்ளவர் தான். ஆனா இவருக்குள்ள நடந்த விஷயங்கள் என்ன தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கவலையோடு துக்கத்தோடு இதுவரை காலமும் காதலிச்சு வாழ்ந்த காதலி இனி கிடைக்க மாட்டாளோ, இந்த காதலிக்காக தாயை புறக்கணிப்பதா? இப்படி இறுக்கமான ஒரு வாழ்க்கையில பல நாட்களை கழிச்சவர் இதுக்கு மேல வாழ முடியாத ஒரு சூழல். கவலையும் துக்கமும் அது காலப்போக்குல மனுஷனை தூக்கம் இல்லாம டென்ஷன் ஆக்கி கவலையாக்கி இத்தியாப் என்ற ஒரு மன உளைச்சலுக்கு கொண்டு போய் மன உளைச்சலுடைய அடுத்த கட்டம் என்ன தெரியுமா? தற்கொலை பத்தி நிறைய யோசிப்பாங்க. உண்மையிலே வாழ்க்கையில எல்லா வகையான பிரச்சனைகளையும் நாங்க பாக்குறோம் இல்லையா? அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தற்கொலை கிடையாது. இப்படியான ஒரு இடத்துக்கு இவர் போயிருக்காரு இல்லையா? போறதுக்கான காரணமே மன உளைச்சல். எனவே ஒரு முடிவு எடுத்திருக்கணும். என்ன தெரியுமா? ஒன்று, திருமணமே வேண்டாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கணும். இல்ல திருமணம் தான் ஒரே தீர்வு என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கணும். இது இல்லாம மூணாவதான ஒரு தீர்வுக்கு போனது இருக்கு இல்லையா? இது வந்து அவராக போனதில்லை, அவருக்குள்ள இருந்த பிரச்சனைகள் அவர் அந்த இடத்துல கொண்டு போய் விட்டு இருக்குது. எனவே நாம் யாரை சார்ந்து வாழ்கிறோம், நாம் எப்படியான ஒரு வாழ்க்கை கலாச்சாரத்தில் இருக்கிறோம், எல்லாத்தையும் சிந்திச்சு வாழ்வது என்பதுதான் இலக்கு. அதுக்கான கதவுகளை திறக்கிறதுக்கு தான் நம்ம தேடணும். ஒரு கதவு மூடப்பட்ட அதோட சிறந்த ஒரு கதவை இறைவன் திறப்பான் என்ற நம்பிக்கை நமக்கு வேணும். அடுத்த விஷயம் தான் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது போன்ற கவலையோட துக்கத்தோட பயணிக்கிறவங்களுக்கு செய்த பிரார்த்தனை, காட்டி தந்த பிரார்த்தனை என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். ஒரு சஹாபி பள்ளியில உட்கார்ந்து ரொம்ப கவலையோட உடைஞ்சி சுக்குநூறாகி தோற்றமெல்லாம் மாறி உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த சஹாபி பத்தி கேட்டாரு, என்ன இவ்வளவு கவலை? இல்லை யார சொல்லலா, தலைக்கு மேல கடன், வாழ்றது ரொம்ப சிரமமாக இருக்கு, எல்லாமே உடைஞ்சு போயாச்சு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, காலையில மாலை இந்த பிரார்த்தனையை கேட்டுவா. அந்த பிரார்த்தனையில கேட்ட விஷயங்கள் எல்லாமே உடல்ல வார பிரச்சனை கிடையாது, ரூகுல வார பிரச்சனை, உயிர்ல வார பிரச்சனை. அவைகளுக்கு மருத்துவம் இது கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் அதிலிருந்து வெளியே வரணும். முதல்ல அதுக்கான பிரார்த்தனை செய்யணும், அதுக்கான முயற்சிகளை செய்யணும். என்ன பிரார்த்தனைனா, யா அல்லாஹ், கவலை துக்கம் இரண்டை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. கவலை துக்கம் அப்படின்னு பார்க்கும்போது இறந்த காலம் பற்றிய கவலை, எதிர்காலம் பற்றிய கவலை. இறந்த காலம் பற்றிய கவலை இவருக்கு என்ன இருந்துச்சுன்னா, ஒரு காதலோடு ஒரு வாழ்க்கை அமைஞ்ச ஒரு விஷயம், அதை இழக்கணுமோ என்ற கவலை. இரண்டாவது எதிர்காலம் பற்றிய கவலை, இந்த காதல் இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி என்னால் வாழ முடியும் என்ற மிகப்பெரிய கவலை. அடுத்த விஷயம் ரசூலுல்லாஹ் கேட்டதுதான் இயலாமை. இயலாமை என்னும் பொழுது ஒரு டிசிஷன் எடுக்க இயலாமை, ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு இயலாமை. அந்த கவலை நாளுக்கு நாள் கூடுற ஒரு பிரச்சனை, அடுத்த கட்டம் எந்த முடிவும் எடுக்க முடியாத உடைஞ்சு போய், உள்ளத்தாலும் உடலாலும் உடைஞ்சு போய் எந்த தீர்மானம் எடுக்க முடியாத இயலாமை. அடுத்த ஒரு விஷயம் தான் கோழைத்தனம். கோழைத்தனம் என்றா எதை கண்டாலும் பயம், உன்னை ஃபேஸ் பண்றதா என்ற மிகப்பெரிய பயம். இது ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்றது தான் அது. அடுத்து கேட்ட ஒரு விஷயம் தான் வந்து வக்கஹ்ரு ரிஜால், மனிதர்கள் நம்மளை அண்ட பண்றது, இன்னொரு கண்ட்ரோலுக்குள்ள நம்மளை சிந்திக்க விடாம, நம்மள ஒரு டிசிஷன் எடுக்க முடியாம, ஒரு இரு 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 கொள்ளிக்கிடையில மாட்டிக்கொண்ட எறும்பு போல சொல்லுவோம் இல்லையா, இப்படியான ஒரு சூழ்நிலை கைதியாக வாழ்றது. இந்த பக்கம் நிக்கிறதா அந்த பக்கம் நிக்கிறதா, இதெல்லாமே முழுக்க முழுக்க உடம்புல வர நோய்கள் கிடையாது. இது அனைத்துமே ரூஹ்ல வர நோய்கள். இதுல இருந்து பாதுகாப்பு தான் ரசூலுல்லாஹ் கேட்டுக்கொண்டாங்க, வேண்டிக் கொண்டாங்க, அவருக்கும் வழிகாட்டினாங்க. அந்த நாலு விஷயங்களும் இவருக்கு ஒத்து போகுது. இது போலதான் நம்ம ஒரு சூழ்நிலை கைதியால சில நேரங்களை வாழ வேண்டி வரும். அது மிகப்பெரிய மன உளைச்சல் நமக்கு உருவாக்கும். இப்படியான இடங்கள்ல எல்லாத்தையும் மறந்து இதுல சரியான ஒரு தீர்மானம் யாருக்காகவும் இல்லை, நான் எனக்காக வாழணும், அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, சமூகம் என்னை எப்படி பார்க்கும், இதெல்லாம் தேவையே இல்லை. எனவே ஒரு மனிதனை சுத்தி நடக்கிற பிரச்சனைகள்ல இந்த ஒரு சிச்சுவேஷனை எப்படி இவர் கடந்து போற, இதுல எப்படியான தீர்மானத்தை எடுக்கிற, ஏன்னா உயிர்ன்றதுக்கு நிகரே கிடையாது. அந்த உயிர்ன்றது ஒரு அமானிதம், அது யாருக்காக விட வேண்டிய அவசியம் கிடையாது.
காதல் வரும் போகும், வாழ்க்கையில் எத்தனை உறவுகள் வந்து போகும், ஆனால் உயிருக்கு நிகர் எதுவும் கிடையாது. அந்த உயிரை பரிதாபகரமாக விட்டதுன்றது வந்து ஒரு மன உளைச்சலின் வடிவம். மன உளைச்சலுக்கான காரணம் வந்து காதலோ குறியோ கிடையாது. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல அந்த ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ண தெரியாம ஒரு பாக்கு வெட்டிக்குள் இருக்கின்ற பாக்கு போல என்ன செய்வதுன்னு தெரியாமல் வாழ்க்கையை கடித்து அந்த இடத்துக்கு வந்தது என்பதுதான் எனது பார்வை. எனவே நம்மளை சுற்றி நடக்கிற பிரச்சனைகளை ஸ்ட்ராங்கா நின்று மனிதனுக்கான சோதனைகளை வெற்றி கொள்வதுதான் ஆளுமை என்று கூறி அந்த வைத்தியரோட குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.